கிளி அக்கா இப்பாடல் எழுதியவர் வெற்றிச் செழியன். இதை பாடியவர் உஷா கலா.
பச்சை வண்ண கிளியக்கா பாட்டு ஒன்று பாடக்கா, பச்சை வண்ண கிளியக்கா பாட்டு ஒன்று பாடக்கா, கொஞ்சி பேசும் கிளியக்கா கொஞ்சம் பறந்து வா அக்கா, கொஞ்சி பேசும் கிளியக்கா கொஞ்சம் பறந்து வா அக்கா, பாலும் சோறும் தருவேனே பறந்து போக எண்ணாதே, பாலும் சோறும் தருவேனே பறந்து போக எண்ணாதே, சின்ன கூட்டில் கிடப்பாயோ சிறகை ஓய்வில் வைப்பாயோ, சின்ன கூட்டில் கிடப்பாயோ சிறகை ஓய்வில் வைப்பாயோ.
கிளி இப்ப பேசுது. சிறியாம் கூண்டு வேண்டாமே சிறகை விரித்து பறப்பேனே, சிறியாம் கூண்டு வேண்டாமே சிறகை விரித்து பறப்பேனே, பசிக்கு அடிமை ஆவேனோ பறந்து மறந்து கிடப்பேனோ, பசிக்கு அடிமை ஆவேனோ பறந்து மறந்து கிடப்பேனோ, உயரம் பறந்து திரிவேனே உரிமை பெற்று வாழ்வேனே, உயரம் பறந்து திரிவேனே உரிமை பெற்று வாழ்வேனே, எல்லாம் உயிர்க்கும் உரிமைதான் இன்பம் கொடுக்கும் அறிவீரோ, எல்லாம் உயிர்க்கும் உரிமைதான் இன்பம் கொடுக்கும் அறிவீரோ.